ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி ஹாலிடேஸ்.
மாவட்டங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். நிலையில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து சுருளி அருகே நீர்பிடிப்பு பகுதிகளான அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானமனை மற்றும் சுருளி அருவியின் ஆற்றுப்படுகை பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை அதிக அளவில் பெய்து அருவிக்கு வரும் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அருவியில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகின்றது. மேலும் அருவியில் அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் தடுப்பு கம்பிகள் சிதிலம் அடைந்தும் படிக்கட்டுகளின் வழியாக தண்ணீர் வந்தும் அருவிக்கு செல்லும் சாலையில் வெள்ள நீர் அதிக அளவில் சென்றதால் சாலைகள் சிதிலமடைந்து உள்ளது. சாலைகளை சீரமைக்கும் பணியையும் வனத்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டு வரும் வெள்ள நீரில் சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியாது என கருதி அவர்களின் நலன் கருதி அருவியில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் தொடர்ந்து நான்காவது நாளாக இன்றும் தடை விதித்துள்ளனர். மேலும் நீர்வரத்து சீராகும் வரை சுருளி அருவி பகுதிக்கு யாரும் வர வேண்டாம் என வனத்துறையினர் அறிவிப்பும் வெளியிட்டுள்ளனர். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மலைசாமி. தொடரும் வெள்ளப்பெருக்கால் சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் நான்காவது நாளாக தடை விதித்துள்ளனர். தேனி மாவட்டத்தில் பெய்து வரும் பருவமழை காரணமாக சுருளி அருவிக்கு மழை நீரின் வரத்து அதிகரித்திருப்பதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் அங்கு வருவதற்கும் தடை விதித்துள்ளனர்.